இருக்கிறது. வீரர்கள் தங்களது வீரத்தை வெளிப்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். வழுக்கு மர விளையாட்டு போட்டி சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கிறது. இளம் விளையாட்டு வீரர்களும் முன்னாள் விளையாட்டு வீரரும் இணைந்து இந்த விளையாட்டு போட்டியிலே சிறப்பான முறையிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆங்காங்கே இருக்கும் விளையாட்டு வீரர்கள் தங்கள் திறமையை வந்து வெளிப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். தங்கராஜும் ஈஸ்வரனும் வழுக்கக்கூடாது, திறமை வழுக்குது, வழுக்கக்கூடாது. என்னாச்சு என்னாச்சு? எல்லாம் சேர்த்து கோவில் அழுத்திட்டாங்க. தங்கராஜ் அவர்கள்
இங்கே கையில வரும்.
தங்கராஜ் அவர்கள் இரும்பு தூணை போல இருந்து கொண்டு வீரர்களுக்கு தன்னுடைய அடிமட்டத்தை தங்கராஜ் அவர்கள் சிறப்பான முறையிலே ஒரு அடித்தளம் அமைத்துக் கொடுக்கிறார். மேலும் இளம் வீரர்கள் தங்களது வீரத்தை சிறப்பான முறையில் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களது முயற்சிக்கு நல்லா கைத்தட்டுங்கப்பா. சூப்பர்ப்பா, சூப்பர்ப்பா, ஏறுப்பா ஏறுப்பா, அப்படிதான் அப்படிதான், ஏறு ஏறு ஏறு, இறங்காத இறங்காத, ஏற ஏற. ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு சில்வர் படம், டொவினோ கொக்கோ கோலா பெப்சி எல்லாம் இருக்குது, ஏறுங்க. ஏப்பா மூஞ்சில மூஞ்சில தண்ணி அடிக்காதீங்க, மேல தண்ணி அடிங்க, மூஞ்சில தண்ணி அடிக்காதீங்க. ஏப்பா வலிக்கிட்டாருப்பா, வலிக்கிட்டாங்க.
அடுத்த ரவுண்டு தொடங்கிருச்சு. ஏறுறாங்க வழுக்கு மரம் வீரர்கள். மூஞ்சில தண்ணி அடிக்காதீங்கப்பா, மூக்குல ஏறிக்கும். மூஞ்சில தண்ணி அடிக்காதீங்க, உடம்புல அடிங்க, பைப்புல அடிங்க, மூஞ்சில தண்ணி அடிக்காதீங்க. ஏப்பா மூஞ்சில தண்ணி அடிச்சா அதை ஒரு ஏத்துக்க முடியாது. உடம்புல அடிங்க, பைப்பு மேல அடிங்க, மூக்குல ஏறிக்கும். சப்போர்ட் பண்ணுங்கப்பா. சூப்பர்ப்பா, ஏறிட்டாங்கப்பா, ஏறிட்டாங்கப்பா, முக்காவாசி வந்துட்டாங்கப்பா. Super super super. ஆ ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு சில்வர் குடம். வழுக்காத வழுக்காத, தம்கட்ட வழுக்காத. கீழே புடி, கீழே புடி, மேல புடி, எட்டி புடி, சில்வர் குடத்தை புடி, எல்லாம் புடி புடி, வழுக்க விடாத, கட்டி புடி, கட்டி புடி, மரத்தையே கட்டி பிடிச்சுக்க. அடாடாடா. போதுங்க. ஆர் ரவி ராதா உத்தம சோழபுரம் ஆயிரம் ரூபாய். கூலாவரி கார்த்தி ஆயிரம் ரூபாய். திருமலைகிரி கார்த்தி உத்தம சோழபுரம் ஆயிரம் ரூபாய். அஜித் குமார் திவ்யா உத்தம சோழபுரம் ஐநூறு ரூபாய். ஈஸ்வரி செந்தில் உத்தம சோழபுரம் ஆயிரம் ரூபாய். மணி ராசாத்தி உத்தம சோழபுரம் ஆயிரம் ரூபாய். முத்து ராணி உத்தம சோழபுரம் ஆயிரம் ரூபாய்.
குமார் ராதா உத்தம சோழபுரம் ஆயிரம் ரூபாய். சின்ன பிள்ளை உத்தம சோழபுரம் ஐநூறு ரூபாய். சின்னசாமி சாமி உத்தம சோழபுரம் ஆயிரம் ரூபாய். பாலு காளி பூபதி செல்வராணி உத்தம சோழபுரம் ஆயிரம் ரூபாய். கோபிமணி உத்தம சோழபுரம் ஆயிரத்தி ஒன்னு. ராகவன் லதா உத்தம சோழபுரம் ஐநூத்தி ஒன்னு. நாச்சி கவுண்டர் உத்தம சோழபுரம் எழுநூறு ரூபாய். லோகநாதன் உத்தம சோழபுரம் ஆயிரம். மெய்வேல் தமிழ்ச்செல்வி உத்தம சோழபுரம் ஆயிரம் ரூபாய். ரவி கலைமணி உத்தம சோழபுரம் ஆயிரம் ரூபாய். பொன்னுசாமி மளிகை கடை உத்தம சோழபுரம் ஐநூத்தி ஒன்னு. சரவணன் இந்துமதி உத்தம சோழபுரம் ஐநூறு. ரவி ஜானகி உத்தம சோழபுரம் ஐநூத்தி ஒன்னு. செந்தில் புவனேஸ்வரி உத்தம சோழபுரம் ஆயிரம் ரூபாய். அழகேசன் தைலாமாள் உத்தம சோழபுரம் ஆயிரம். தனபாலு உத்தம சோழ வீரர்கள் களம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த வழுக்கு மரம் போட்டியில் ஒருத்தர் இருந்தாரு கீழே, இப்ப ரெண்டு பேருப்பா, இப்ப ரெண்டு பேர் தொடங்கி இருக்கிறாங்கப்பா கீழே. சூப்பர்ப்பா. அடித்தளம் நல்லபடியா இருந்துச்சுன்னா மேல செல்வர்களுக்கு நல்லா இருக்கும். மூஞ்சில தண்ணி அடிக்காதீங்க, தயவு செஞ்சு மூஞ்சில தண்ணி அடிக்காதீங்க. அப்படிதான் அப்படிதான். இன்னும் கொஞ்சம், இன்னும் ரெண்டு பேர் ஏறினா ஏறிடலாம். ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு சில்வர் குடம். சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. ஏறு ஏறு ஏறு. ஆ, தம் கட்டு தம் கட்டு. வழுக்காத வழுக்காத. மூஞ்சில தண்ணி அடிக்காதீங்க, மேல தண்ணி அடிங்க, பைப்பு மேல தண்ணி அடிங்க. என்னப்பா கோமத்தை எடுத்து கிரீஸ் எல்லாம் தடவிட்டு இருக்கிறாரு. இன்னும் சற்று நேரத்தில் மஞ்சள் நீர் கரவனை துவங்க உள்ளது. சாமி மஞ்சள் நீர் ஐநூறு. மகாலிங்க சந்தானம் உத்தம சோழபுரம் ஆயிரம். சம்பத் அழகப்பன் கணக்கு பிள்ளைக்காடு உத்தம சோழபுரம் ஆயிரம். தனபால் கலா சசியங்காடன் உத்தம சோழபுரம் ஆயிரம். முருகேசன் லட்சுமி கணக்கு பிள்ளைக்காடு உத்தம சோழபுரம் மூவாயிரம் ரூபாய். சசியன் கார்டன் உத்தம சோழபுரம் ஐநூறு. விஜயராயர் அன்னபூரணி மலங்காடு உத்தம சோழபுரம் ஆயிரம்.
குமார் என்கிற ராமசாமி உத்தம சோழபுரம் ஆயிரம். குப்புசாமி ராசாத்தி உத்தம சோழபுரம் ஆயிரம். கௌதம் பிரியங்கா உத்தம சோழபுரம் ஆயிரம். நடேசன் சசிங்காரன் உத்தம சோழபுரம் ஐநூறு. சதீஷ் சசி சதீஷ் அகிலா உத்தம சோழபுரம் ஐநூறு. விஜய் பாப்பு உத்தம சோழபுரம் ஆயிரம். மோகன் சுமதி உத்தம சோழபுரம் ஐநூறு. கார்த்தி சாம்பா மேல்காட்டாம்பூர் உத்தம சோழபுரம் ஏழுநூறு நடைபெற உள்ளதால் பொதுமக்கள் தேங்காய் பழம் தட்டெல்லாம் தயாரா வச்சுக்காங்க. இன்னும் சற்று நேரத்தில் மஞ்சள் நீர் மெரவணை விழா துவங்கப்படும். அப்பா மூஞ்சில் அடிக்காதீங்க, இதெல்லாம் விளையாட்டுக்கு அழகு இல்லை. மூக்கில் ஏறிக்கும் தண்ணி. உடம்பு மேல அடிங்க, பைப்புல அடிங்க, உடம்புல அடிங்க, பைப்பு மேல தண்ணி அடிங்க, மூஞ்சில அடிக்காதீங்க, மூக்குல ஏறிக்கும். வீரர்களை சிறப்பான முறையில ஏற விடுங்க. நீங்களும் சிறப்பான முறையில தண்ணி அடிங்க. தண்ணி அடிச்சு அடிச்சு வளைக்காதீங்கப்பா. சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா, ஏறி நிக்கிறாருப்பா தங்கராஜ் செம்மையா. யாரு என்ன வேணாலும் பண்ணிக்க அசர மாட்டேங்கிறாரு தங்கராஜ். சூப்பர்ப்பா, உனக்கு கை தட்டுப்பா. ஏய், கிட்ட போய் மூஞ்சில அடிக்காதீங்கப்பா, கிட்ட போய் மூஞ்சில அடிக்காதீங்க. காது மூஞ்சி மூக்குல அடிச்சுட்டு இருக்காதீங்க. தூரமா நின்று தண்ணி அடிங்க. ஏப்பா தூரமா நின்று தண்ணி அடிப்பா தம்பி, மூஞ்சில அடிக்காத தம்பி. மேல பாரு, மேல ஏறாரு பாரு, மேல இருக்கிறாரு அடி, மேல அடிச்சுக்கிட்டு பைப்புல அடி, பைப்பு மேல அடி, மேல பாரு ஏறிக்கிட்டே இருக்கிறாரு பாரு, வழுக்கிறாரு வழுக்கிறாரு பாரு. முடிச்சிட்டீங்க போங்க, அவ்வளவுதான். கணேஷ் மகாலட்சுமி நாய்க்கரோட்டம் ஐநூறு.
கோழி என்கிட்ட இது யாருக்கு ஃபோன் பண்ணிட்டு வராம?
முத்துலிங்கம் கோமதி நாய்க்கரோட்டம் ஆயிரம். வெங்கடேஷ் பரமேஷ் நாய்க்கரோட்டம் ஆயிரம். ஜெயராமன் சிவகாமி நாய்க்கரோட்டம் ஆயிரம். பழனிசாமி ஆனந்தி நாய்க்கரோட்டம் ஐநூறு. அண்ணாமலை நாய்க்கரோட்டம் ஆயிரம். சுரேஷ் சசியங்காடன் ஆயிரம். சாமி ஊர்வலம் வந்தது. சாமி சாமி மடியில் வந்த வகையில ஆறாயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு.
ராஜசேகர சத்தியங்காடன் ஆயிரம். செல்வம் தனலட்சுமி மலங்காடு ஆயிரம். தனசேகரன் சுமதி மலங்காடு ஆயிரம். மணிகண்ட ராமமூர்த்தி மலங்காடு உத்தம சோழபுரம் ஐநூறு. மணி பாப்பாத்தி மலங்காடு உத்தம சோழபுரம் ஐநூத்தி ஒன்று. ஹரிகரன் மதுபாலா மலங்காடு உத்தம சோழபுரம் ஆயிரத்தி ஒன்று. முத்துராஜ் ரேவதி கோவிந்தராஜ் மலங்காடு ஆயிரம். மாணிக்க வேம்பாயி மலங்காடு ஆயிரத்தி ஒன்று. பார்த்திபன் மோகன் பிரசாத் மலங்காடு ஆயிரம். பெரியண்ணன் கந்தசாமி மலங்காடு ஆயிரம். அடே சூப்பரியா, இளம் வீரர் ஒருத்தர் ஏறுறாங்கப்பா. அட்டா இவங்களுக்கெல்லாம் நீ சும்மாவே பரிசு தரலாம்ப்பா. பார்த்து புரிஞ்சுக்காங்க. இது நல்ல வீரர்களையா, வருங்கால வீரர்கள், இளம் வீரர்கள். விடுங்கப்பா, அவனுக்கு செவருக்கு பாதி ஏற்கனவே பரிசு கொடுத்துருங்கப்பா. எங்களுக்கு சூப்பரா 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 ஏறிட்டாங்க ஏறிட்டாங்கய்யா. சூப்பரான விளையாட்டு வீரர்கள் இப்பொழுதே தங்களது திறமையை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஏப்பா ஏறிட்டாங்கப்பா, புறத்து பக்கம் போயிட்டாங்க, புறத்து பக்கம் போயிட்டாங்கப்பா. என்னப்பா பரிசு தொகையை வாங்கிடுவாங்க போலயே. நாளைக்கு எங்களுக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை. ஆ சூப்பரு, சூப்பர்ப்பா, சூப்பர்ப்பா. எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறாங்கப்பா. ஒருத்தர் கீழே வராரு, ஏ கீழே வராரு, புடிங்கப்பா புடிங்கப்பா. ஏப்பா ஒருத்தர் மட்டும் அந்த இடத்துல விட்டுட்டீங்க. ஏப்பா ஒருத்தரை மட்டும் அந்த இடத்துல விட்டுட்டீங்க, மேல போங்கப்பா ஒருத்தர். அவர் மட்டும் தொடச்சிக்கிட்டு இருக்கிறாரு தனியா. ஏப்பா அவருக்கு ஒத்தாசை பண்ணுங்கப்பா, அவர் ஏறிடுவார் நாட்டங்குது. கொஞ்சம் ஒத்தாசை பண்ணா அவர் ஏறிடுவாருப்பா. பாருப்பா, சூப்பர்ப்பா, நாங்க சூப்பரா ஒத்தாசை ஒத்தாசை சூப்பரா பண்ணிட்டாருப்பா. சூப்பர்.
கழட்டி போய் அதில் போட்டு எவ்வளோ வேலை தெரியுமா இதுக்கு. இங்க அவரு எங்க அவரு இந்த கண்ணாடி போட்டு ஏய் இங்க வர, ஏய் மச்சி திட்டுறான். ஓ திரும்ப நினைக்கிறான். ஏய் நின்றா அவன் வியாபாரம். ஆ அவன் தூக்குப்பா, அவன் உக்காந்துட்டான்.
வழுக்குதுடா டேய்.
அவனை தள்ளி விட்டு கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு எப்படி மேலே ஏறாங்க. ஏய் நபுற, ஏய் ஏய் நபுற
போச்சு, வழுக்குது.
ஏய் நீ ஏறுறா. என்ன உன் உன் கூட எவனுமே இல்லையாடா பசங்க? நம்ம பசங்க பேசுறியா? அவங்க பேர் இருக்கான். தூக்கி போடுறான். அவன் மேல காலை சொன்னா எங்க காலை வைக்கிறான் அவரு? சிங்கம் மேல காலை வச்சிருந்தா கூட ஏறி இருக்கலாம் அவன்.
அப்படியே அப்படியே என்ன தில்லுத.
வேலை பார்த்து ஏறா டேய். ஏய் சிங்கம் மேல காலை வச்சிருங்கடா. அவன் மேல காலே வைக்க மாட்டேங்கிறாங்க. தூக்கி மேலே மிதிக்கிறான். அவ்வளோதான் அவ்வளோதான். அவன் நின்னானா இந்த மேலே வந்துடும்.
அது வழுக்குண்டா, இன்னும் கிரீஸ்லாம் துடைக்கணும்டா.
அவ்வளோதான். அவ்வளோதான். இந்த அடி இல்லை, இந்த தடவை அடி இல்லை.
சஞ்சய்க்கும் அவங்க அப்பா அவங்க அம்மாவும் தெரியுமா தெரியலையா அங்கே ஏறிட்டு இருக்கிறது. அங்கே உட்காந்து நிழலில் உட்காந்துருக்குறா. நீங்கள் தான் வெயிலில் காஞ்சிட்டு உட்காந்துருக்கிறீங்க.
இங்க என்ன ஜெயிக்கிறாய் அப்பா?
ஆ
வர்ணிகா ஏ இங்க இருக்குடா, இங்க இருக்கு. அந்த அண்ணா ஏழு வரைக்கும் அந்த அண்ணா
ம்.